இன்றைக்கான மினி விலாக் பார்க்கலாமா? இன்றைக்கி டே சூப்பராக ஸ்டார்ட் ஆச்சு. ஏன்னா அஸ்பர் குட்டிக்கு இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக செட் ஆகுது. வந்த புதுசில் புது இடமா சரியாக தூங்கவே இல்லை. இப்போ பரவாயில்ல. அவனோட பிளேலிஸ்ட்டில் புதுசாக சேர்ந்த ஒன்று இந்த பெரம்பு தொட்டி. உட்கார வச்சு ஆட்டுனா அமைதியாக இல்லை குஷியாக இருப்பான். அந்தமான்லேருந்து கொண்டு வந்த வெசல்ஸ்லாம் பேக் பண்ணி வச்சாச்சு. அங்கே வாக்கர் வாங்கி கொடுக்கவே இல்லை. ஏன்னா வீடு வந்து வாக்கர் போகிற அளவுக்கு வாகா வசதியாக இருக்காது. சரி இங்கே வந்து ட்ரை பண்ணலாமேன்னு பிள்ளைங்க யூஸ் பண்ண வாக்கர் இருந்துச்சேன்னு கொடுத்து பார்த்தோம். ஆனால் 9 மாதம் ஆச்சா உட்கார மாட்டேங்கிறான். இன்றைக்கி லஞ்சுக்கு ஒரே வேலையாக பார்த்தாச்சு. மட்டன் பிரியாணி, மாங்காய் சீசன் இல்லையா, ஸோ மாங்காய் வச்சு ஏதாச்சும் ரெசிபி பண்ணுறது. மாங்காய் பச்சடி, சிக்கன் 65, தயிர் பச்சடிலாம் பண்ணிட்டாங்க. நான் பண்ணலை, வீட்டில் தான் செஞ்சாங்க. போன ஷார்ட்ஸில் நான் ரெஸ்ட் எடுத்தேன்னு ஒரு வார்த்தை சொன்னதுக்கு ஒரு சில கமெண்ட்ஸ் வந்துருந்துச்சு. நீ கொடுத்து வச்சவ, அண்ணன் ஒய்ஃப் தம்பி ஒய்ஃப்லாம் இருந்து வீட்டில் ரெஸ்ட் எடுத்தால் அந்த ரெஸ்ட்டு பின்னாடி வருத்தத்தை கொடுக்கும், இந்த மாதிரிலாம் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. ஏன் அப்படி கமெண்ட் பண்ணீங்க அப்படின்னு நான் கேட்க மாட்டேன். ஏன்னா ஒரு ஒருத்தவங்களுக்கும் ஒரு ஒரு கருத்து இருக்கும். நான் பொதுவாக ஒரு விஷயம் மட்டும் ஷேர் பண்ணுறேன். இப்போ நான் நாத்தனார் ஆகி 12 வருஷம் கிட்ட ஆச்சு. எனக்கும் நாத்தனார் இருக்காங்க. இன்னி வரைக்கும் நாங்கள் எல்லாருமே சண்டை போட்டு பேசாமல் அப்படின்னு ஒரு நாள் கூட இருந்தது கிடையாது. நான் இப்போ தானே இந்த 3 வருஷமாக அந்தமான் போயிட்டு வெக்கேஷனுக்கு வந்துட்டுருக்கேன். அதுக்கு முன்னாடி மாமியார் வீடு அம்மா வீடுன்னு மாறி மாறி இங்கே தானே இருந்தேன். ஸோ என்னை பற்றி அவங்களுக்கு தெரியும். இப்போ எடுக்கிற ரெஸ்ட்டு பின்னாடி வருத்தம் கொடுக்கும் அப்படின்னு சொன்னாங்க இல்லையா? நம்ம அம்மா வீட்டிலே இருந்தாலும் நாம் எப்படி இருக்கிறோங்கிறத பொறுத்து தான் நமக்கு அமையும். ஒரே வரியில் சொல்லணும்னா நம்ம முன்னாடி எதை விதைக்கிறோமோ அதை தான் பின்னாடி அறுவடை செய்வோம். இப்போது நாத்தனார் மாமியார் அண்ணின்னு எந்த உறவாக இருந்தாலும் சரி, அது உறவுக்கான அடையாளமே தவிர அந்த இடத்துல அதிகாரம் காட்டக்கூடாது. கரெக்டு தானே? எல்லாரும் ஒரே விஷயம் யோசித்து பார்த்தா போதும். நம்ம எப்படி இருக்கணும் அப்படின்னு விருப்பப்படுவோமோ அதே மாதிரி தானே வீட்டுக்கு வர பொண்ணும் ஆசைப்படுவாங்க. எங்கள் வீட்லேயும் அப்படி தான். எங்கள் புவா பாப்பு இப்போ மகன் பிள்ளை மக பிள்ளைங்கிற வேறுபாடுலாம் கிடையாது. எல்லாரையும் ஒரே மாதிரி தான் பார்ப்பாங்க. அப்புறம் கொடுத்து வச்சவ அப்படின்லாம் யாருமே கிடையாது. உங்களுக்கு கிடைச்ச ஏதோ ஒன்று எனக்கு கிடைக்காமலே இருக்கலாம். உறவுகளும் சரி, உடல் ஆரோக்கியமும் எல்லாருக்கும் ஒரே மாதிரி அமையறதில்ல. இருக்கிறத வச்சு ஹாப்பியாக சந்தோஷமாக இருப்போம். யாரோட லைஃபோடையும் நம்மளை நாமளே கம்பேர் பண்ணிக்க வேணாமே. இதை பற்றி உங்கள் கருத்து என்னங்கிறத கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். நிறைய பேர் பாசிட்டிவாக கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. உங்கள் எல்லாருக்குமே thanks சொல்லிக்கிறேன். இதே மாதிரி இன்னொரு ஷார்ட்ஸில் நம்ம பார்க்கலாமா?